வலைபேச்சு யூடியூப் சேனலோட உண்மை முகம் என்ன, வலைபேச்சு என்னென்ன ஃப்ராடுத்தனங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பற்றி சமீபத்தில் நடிகர் யோகி பாபு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். வலைபேச்சு அப்படிங்கிற சேனலே ஒரு சரியான டுபாக்கூர் சேனல் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் சிலருக்கு தெரியாமலும் இருக்குது. நிறைய பேர் வந்து அதில் சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு நம்பிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் வலைப்பேச்சோட உண்மை முகம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாலே போதும். சரி, விஷயத்துக்கு வருவோம். யோகி பாபு என்ன சொன்னார்னா, யோகி பாபு பற்றி ஒரு நாள் இந்த வலைபேச்சு சேனலில் ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அது வந்து தவறான நியூஸாக இருந்திருக்கு. உடனே இவர் என்ன பண்ணியிருக்கார் யோகி பாபுன்னா, வலைபேச்சு சேனலுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நியூஸ் போட்டிருக்கீங்களே, இது யாரை கேட்டு போட்டீங்க, எப்படி போட்டீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அவங்க அதை இதையும் சொல்லி மழுப்பியிருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி அந்த டைரக்டர் தான் சொன்னார் அப்படின்னு ஒரு டைரக்டர் பேரையும் சொல்லியிருக்காங்க. உடனே யோகி பாபு வந்து அந்த டைரக்டருக்கு கால் பண்ணி பேசியிருக்காரு. இத்தனைக்கும் அந்த டைரக்டருக்கும் யோகி பாபுக்கும் நல்ல பழக்கம் இருந்திருக்கு. அதனால் உடனடியாக கால் பண்ணி கேட்கவும் அவர் இல்லை, நான்லாம் அப்படி சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் காலை கட் பண்ணிவிட்டு உடனடியாக வலைபேச்சுக்கு கால் பண்ணியிருக்காரு யோகி பாபு. இப்போ வேணால் நான் கான்ஃபரன்ஸ் கால் போடுறேன், அவர் வந்து இப்படி சொல்கிறாரு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது வலைபேச்சு வந்து மறுபடியும் மழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபைனலாக அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்களாம். அதில் தான் யோகி பாபு வந்து இப்படி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அதிர்ச்சி ஆயிட்டாராம். அப்படி என்ன வலைபேச்சு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். யோகி பாபுவுக்கு வந்து அந்த டைமில் தான் தெரிஞ்சிருக்குமோ நம்ம தெரில. அதாவது நீங்கள் வந்து நம்மளை கவனிக்கிறதே இல்லை, அதனால தான் நாங்கள் அந்த மாதிரி நியூஸ் போடுறோம் அப்படின்னாங்களாம். கவனிக்கிறது அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு இந்த மணி சிம்பிளை வந்து காமிச்சார் நம்ம யோகி பாபு. இந்த மாதிரி தான் இப்போ முக்கால்வாசி யூடியூப் சேனல்ஸ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு யூடியூப் சேனல் இருக்குது அப்படிங்கிறதுனால அதில் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸும் ஒரு லட்சக்கணக்கில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால மக்கள் வந்து நம்ம என்ன சொன்னாலும் நம்புவாங்க அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கு அடிச்சு விட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அமௌண்ட் சரியாக போகலை அப்படின்னா அவங்கள பற்றி கண்டபடி திட்ட வேண்டியது. அதுக்கப்புறம் அவங்கள ஏதாவது கவனிச்சாங்க அப்படின்னா அவங்கள பற்றி புகழ்ந்து தள்ள வேண்டியது. ஸோ இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த வலைபேச்சு சேனலும். இந்த சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணவங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு நேரம் ஒன்று சொல்லுவாங்க, இப்போ ஒரு படம் வருது அப்படின்னா இது வந்து அண்ணன் தங்கச்சி கதை, இது வந்து அப்பா அம்மா கதை, இது வந்து மாமி மச்சான் கதை அப்படின்னு இவங்களா ஒரு கதையை அடிச்சு விடுவாங்க. ஆனால் அந்த படம் வெளியான பிறகு அந்த படத்தோட கதைக்கும் இவங்க சொன்ன கதைக்கும் சம்மந்தமே இருக்காது. இவங்களா கற்பனை திறனில் அடிச்சு விடுவாங்க. ஸோ அது வியூஸுக்காக ஏதோ ஒரு கருமத்துக்காக பண்ணுறாங்கன்னாலும் காசு வாங்கினா நான் அவங்கள பற்றி நல்லதாக பேசுவேன், இல்லாட்டி அவங்கள பற்றி தப்பாக பேசுவேன் அப்படிங்கிறதுல என்ன நியாயம் இருக்க போகுது? இந்த மாதிரி சேனல்ஸை மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். எதற்காக அவங்க இப்படி பண்ணுறாங்க, நேரத்துக்கு நேரம் மாற்றி மாற்றி பேசுகிறாங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னாலே போதும், இவங்க உண்மை முகங்கள் எல்லாமே வெளியே வந்துடும்.